SpaceX நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் இது பண்ணலனாலும் அவங்க வந்து பில்ட் பண்ணி ப்ரைவேட் அண்ட் டெஸ்ட்டும் பண்ணி 9 மிஷன்ஸ் ஆல்ரெடி அவங்க வந்து க்ரூட் மிஷன்ஸ் அனுப்பிச்சிட்டாங்க மேலே ஐஎஸ்எஸ்க்கு. ஸோ நாசாவோட astronauts எல்லாம் போகணும்னா அவங்க வந்து அனுப்பிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து போயிங் வந்து இப்போ அனுப்பணும் அப்படின்னு 2024ல் அனுப்பணும் மேலே. ஸோ sunitha williams அவங்களோட எக்ஸ்பர்டீஸ்லாமும் அவங்க வந்து எடுத்துட்டு இருக்காங்க, ஆலோசனை இல்லாமும் எடுத்துட்டு இருக்காங்க இந்த கேப்சூலை பில்ட் பண்ணுறதுக்கு. அப்படி இருந்துமே என்னாச்சு, launch பண்ணுறப்ப கிட்டத்தட்ட 5 வாட்டி வந்து ஒரு ஒரு அனாமலி, that is like ஏதோ ஒரு ப்ராப்ளம்ஸ், ஒரு ஒரு ப்ராப்ளம்ஸ் வந்து 5 வாட்டி வந்து இது தடையாயிடுச்சு, launch பண்ண முடியல. ஸோ 6வது முறை தான் அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக launch ஆகி மேலே போய் டாக் ஆகி, ஸ்டார்லைனர் மேலே போய் டாக் ஆகி ஐஎஸ்எஸோட இவங்க எல்லாம் வந்து ஐஎஸ்எஸ்குள்ளே போகிறாங்க. 8 நாள் முடிஞ்சு 9வது நாள் திரும்பி வரணும். திரும்பி வரப்போ திருப்பி பார்க்குறப்போ உங்களுக்கு ஹீலியம் லீக்ஸ் இருந்திருக்கு. ஸோ ஹீலியம் லீக்ஸ் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த ப்ரெஷர் மேலேருந்து கீழே வரப்போ நம்ம வந்து அந்த கேப்சூலை வந்து மெனுவர் பண்ண முடியாது, லைக் கண்ட்ரோல் பண்ண முடியாது.